ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, நீ இப்போது எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். எந்த பக்கமும் காலடி எடுத்து வைக்க முடியாமல் சிக்கிக்கொண்டு இருக்கின்றாய். எதையாவது செய்து இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எது செய்வதற்கும் உன்னுள் துணிவில்லை. செய்யலாமா வேண்டாமா என்று உன்னுள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு தயங்கிக் கொண்டே இருக்கின்றாய். ஒரு சில விடயங்களை செய்வதற்காக நீ முடிவு செய்து வைத்திருக்கின்றாய். ஆனால் அது சரியா தவறா என்று இன்னும் ஒரு தெளிவான மனநிலை உன்னுள் பிறக்கவில்லை. யாரிடம் சரியான ஆலோசனை கேட்பது என்று அதையும் நினைத்து குழம்பிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நீ யாரையும் தேடி போக வேண்டாம். இதோ உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள அத்தனை குழப்பங்களையும் தெளிவுபடுத்துகின்றேன். நீ பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்போது இதை செய்து விடலாமா என்று ஒரு முடிவு எடுத்திருக்கின்றாய் அல்லவா? அது சரியான முடிவுதான். இந்த முயற்சியை நீ தாராளமாக செய்யலாம். தயக்கமின்றி நாளையே செய்யத் தொடங்கு. இதில் ஒரு போதும் தவறு ஏற்படாது. ஏனென்றால் யார் உன்னை கவனித்தாலும் கவனிக்காமல் போனாலும் நான் உன்னை என் கண் பார்வையிலேயே வைத்துள்ளேன். என்னிடத்தில் எப்பொழுதும் நம்பிக்கையையும் பொறுமையையும் மட்டும் வைத்துக்கொள். குருவான நான் உன்னிடமிருந்து வேறெதையும் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. நான் உன்னை ஒருபோதும் புறக்கணிப்பதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உன்னை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டுதான் இரு நான் உன் வீட்டில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் என் கண்ணோட்டத்திலேயே தான் இருப்பாய். என் கண் பார்வையின் எல்லைக்குள் தான் இருப்பாய். நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளை, நீ எப்பொழுதும் தவறான செய்கையை செய்ய மாட்டாய். உனக்கே அறியாமல் நீ தவறான விடயங்களில் ஈடுபட்டாலும் அந்த நொடியே உன் கரங்களை பற்றி நான் இழுத்து கொண்டு வந்து விடுவேன். உன் மனதை நான் அறிவேன். வளர்ந்து விட்டாலும் என் பிள்ளை குழந்தை மனம் கொண்டவர்தான். ஒன்றை நீ புரிந்து கொள், உன்னிடம் இறை சக்தி உள்ளது. திக்கு தெரியாமல் தவிக்கும் ஜீவனுக்கு யார் மூலமாவது உதவிக்கரம் நீட்டும் சக்தி தான் இறை சக்தி. உன்னுடைய சக்தியாக என்றும் நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, நான் நீண்ட நேரமாக இந்த செய்தியை உன்னிடம் சேர்க்க காத்து கொண்டிருந்தேன். ஆனால் நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கை இப்படி போகின்றதே, என் விதி இப்படி ஆகிவிட்டதே, நான் மகிழ்ச்சியை காண முடியாதா என்றெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று என்றாவது யோசித்திருக்கின்றாயா? கடந்து போன நாட்களிலேயே காலங்களை கழித்து கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் விடுவதும் எதிர்காலத்தை நினைத்து கற்பனையில் வாழ்வதுமாகவே உன் காலங்கள் போய்கொண்டிருக்கின்றது.
இந்த நிகழ்காலத்தை ஒரு நொடியேனும் வாழ்ந்து பார். அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுமையும் வெறுப்பும் உணர்ந்திருக்க மாட்டாய். சற்று யோசித்து பார். வாழ்க்கையில் நீ நினைப்பதெல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் சுமை எப்படி இருக்கும்? அதன் பின் உன் வாழ்க்கையில் என்ன சுவாரஸ்யமும் இருக்காது. எளிமையாக கிடைக்கும் எதுவும் நம் வாழ்வில் நிலைக்காது. எளிமையாக கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பை நாம் உணரவும் முடியாது. நீ நினைப்பவையெல்லாம் நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அவையெல்லாம் நீ நினைத்த மாத்திரத்தில் உன் கைகளில் கிடைத்துவிட்டால் நீ திருப்தி அடைவாய், சந்தோஷமாகவும் மகிழ்வாய். ஆனால் அது உனக்கு பாதகமான விளைவுகளை தரும்போது நீதானே அதை அனுபவித்தாக வேண்டும். சற்று பொறுமையாக மட்டும் இருந்துவிட்டால் நீ என்னிடத்தில் கேட்டவற்றில் ஏதேனும் பாதகமாக இருந்தாலுமே அதை உனக்கு சாதகமாக மாற்றி என் பரிபூரண ஆசைகளுடன் உன்னிடமே சேர்ப்பேன். முதலில் ஏன் இப்படி என்னை படைத்துள்ளீர்கள்? என் வாழ்க்கை மட்டும் ஏன் அப்படியாகிவிட்டது? என்னால் மட்டும் எதையும் சாதிக்க முடியாமல் போய்விட்டது என்று என்னிடம் முறையிடுவதை நிறுத்து. உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது. ஆனால் அதை செயற்படுத்தத்தான் உனக்கு தெரியவில்லை. நான் உன்னை திறமைகள் மிகுந்த நற்குணம் கொண்ட அன்பு நிறைந்த பிள்ளையாகத்தான் இவ்வுலகில் படைத்தேன். நீயும் சாதிக்க பிறந்த நீ நீ சாதிப்பாய். உன் வாழ்க்கை வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும். அதை நான் மாற்றி அமைப்பேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.